ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே வந்துருங்க, பக்கத்தில் வாங்க. தூரமாக இருந்தால் தெரியாது இல்லை?
தெரியுமா?
தெரியுதா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி காஃபி வைக்க போகிறேங்க காலையில்.
புடி.
தியாட்ட கொடுங்க, தியா பிடிச்சிக்கிட்டோம். பக்கத்தில் வந்துரு, இங்கே வா. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் பால் காஃபி, அவருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி காஃபி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கொத்தமல்லி இஞ்சியும் போட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஊருக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா? ஊருக்கு போயிட்டு வர வழியிலே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே தான். சரி வீட்டுக்கு வந்துட்டு போனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு வரும்போது சரி சந்தையில் காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம். இல்லைன்னா வந்து இந்த வாரம் வந்து சந்தையில் காய் வாங்கலைனாலே அதுக்கப்புறம் காயும் மளிகை கடையில் வந்து காசு கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. ஏன்னா ரேட்டெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன வந்து அதிகமாக இருக்கும். அதனால் சந்தையில் வாங்குறது தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. எல்லா காய்கறியுமே வாங்கலாம் இல்லைங்களா? அதனால் நான் என்னென்ன காய்கறிலாம் நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சிங்க. இந்த இஞ்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ரூபா. இந்த இஞ்சி வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு கொத்தமல்லி தலைங்க. இது பாருங்கள், நாட்டு கொத்தமல்லி தலைனாலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கும். இதை விட ஹைட்டு போகவே போகாது, சின்ன ஹைட்டாக தான் இருக்கும். பாருங்கள் இத்தனோண்டு இருக்குதுன்ட்டு. இந்த ரெண்டு கட்டும் பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க. இந்த ரெண்டு கட்டும் சேர்த்து 30 ரூபா. ஒரு கட்டு வாங்கினா 20 ரூபான்னு சொன்னாங்க. ரெண்டு கட்டு பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா. இது வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய்ங்க. இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தேங்க. நல்லா வாசனையாக இருக்குது இந்த கொத்தமல்லி தழை. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளிங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே 3 கிலோ இருக்குது. இந்த பழம் பார்த்திங்கன்னா கிலோ 10 ரூபா. 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் தக்காளி நேற்று. இது பார்த்திங்கன்னா அப்படியே 10 ரூபா. குட்டி குட்டி பழமாக தான் இருக்கும்.
10 ரூபா.
அதனால் நமக்கு வந்து வேணுங்கிற பழம் இது வந்து இது பண்ணிக்கலாங்க. 3 கிலோ பார்த்திங்கன்னா 10 ரூபான்னு 30 ரூபாய்க்கு 3 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைகோஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டைகோஸ் 10 ரூபான்னு சொல்லி 2 முட்டைகோஸ் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய வெங்காயம். இது பார்த்திங்கன்னா 2 கிலோன்னு நினைக்கிறேங்க. 2 கிலோ 30 ரூபாய்க்கு கொடுத்தாங்க இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம். சரி வெங்காயமும் எதுவுமே இல்லை வீட்டில் இங்கே. அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து 2 கிலோ 30 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. எதுவுமே காய்கறி அவ்வளோக்கு வாங்கவே இல்லைங்க. இவ்வளோ தான் நான் வாங்கினேன். ஒரு முட்டைக்கோசு, தக்காளி, இந்த கீரை, இஞ்சி, அவ்வளோதான். இந்த வெங்காயம் அவ்வளோதான் வாங்கினேன். காய் எதுவுமே வாங்கவே இல்லை. இந்த முட்டைக்கோசு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழங்க. நம்ம அன்றைக்கி வாங்கினோம்ல 4 பழம் 100 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா இது அன்னைக்கு அங்கே வாங்கினது. நம்ம வந்து கோட்டை மாரியா கோயிலுக்கு போனோம்ல. கல்கி இது வந்து 4 பழம் வாங்கினோம். 2 பழம் பார்த்திங்கன்னா ஊருக்கு கொண்டு போயிட்டோம். ஆனால் 2 பழம் மட்டும் இருக்குது. இது வந்து நம்ம அங்கே வாங்கினது, கோயிலுக்கு போகிற அன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு வாங்கினது. நேற்று வந்து சந்தையில் பார்த்திங்கன்னா தக்காளி, முட்டைகோஸு, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, அவ்வளோ இதுதான் வாங்கினேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தக்காளி சாப்பாடு. அதனால் பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று ஊருக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, பஸ் விட்டு இறங்குனதுமே பார்த்திங்கன்னா பானிபூரி கடை இருந்துச்சு. சரி பானிபூரி வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாங்கினோம். இங்க பாருங்கள், அப்படியே இருக்குது. அதையும் யாரும் வந்து நைட்டு சாப்பிடவே இல்லை. எல்லாம் டயர்டாக வந்துமா, எனக்கு கொஞ்சம் இருக்குன்னு அதை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு, எப்படி இருக்குதுன்னு தெரியல, சூடு பண்ணி வச்சாச்சு. பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் இருக்குது, ஊர்லேருந்து கொண்டு வந்தது. நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா இருக்குங்க. சர்க்கரை இது பண்ண மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் வந்து பாலுக்குமே பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் இருக்குது, அன்றைக்கி தோசை ஊற்றுனது மாவு கொஞ்சம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகேங்க, இன்றைக்கி வந்து நம்ம வந்து தக்காளி சாப்பாடு செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்ங்க, பாய்.
பாய்.